இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை ஜெய்ஹிந்த்புரம் பகுதியை சேர்ந்த தென்னரசு என்பவர் அதே பகுதியில் ஒர்க் ஷாப் ஒன்றை நடத்தி வந்தார். இவருடைய மனைவிதான் விஜயலட்சுமி. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் கடந்த பதினைந்தாம் தேதி வீட்டில் தூங்கிய தென்னரசு படுக்கையில் இறந்து கிடந்ததாக கூறி அவருடைய மனைவி மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு தென்னரசுவின் உடல் பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனை அடுத்து சிந்தாமணியை அடுத்த பனையூர் பகுதியில் தென்னரசுவின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய இறப்பு குறித்து போலீசார் சந்தேக மரணம் என்று மட்டும் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் தென்னரசுவின் பெற்றோரும் உறவினர்களும் அவருடைய இறப்பில் மர்மம் இருக்கிறது என்று சொல்லி போலீசில் புகார் கொடுத்தனர். இதற்கிடையே தென்னரசு உடல் பரிசோதனை அறிக்கையில் அவருடைய கழுத்து பகுதி இறுக்கப்பட்டு இருந்ததாக சொல்லப்பட்டது. இதனையடுத்து போலீசார் அவருடைய மனைவி விஜயலட்சுமியிடம் தீவிர விசாரணை நடத்தினர். அப்போது தென்னரசுவை அவர் கொலை செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தென்னரசுவின் ஒர்க் ஷாப்பில் கார் டிரைவராக சரவணகுமார் என்பவர் வேலை பார்த்தார். அந்த சமயத்தில் அவருக்கும் தென்னரசுவின் மனைவி விஜயலட்சுமிக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. நாளடைவில் இந்த விஷயம் தென்னரசுவுக்கு தெரிந்துவிட்டது. இரண்டு பேரையும் அவர் கண்டித்துள்ளார். இதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விஜயலட்சுமி அவருடைய பெற்றோர் வீட்டுக்கு சென்று விட்டார். சமீபத்தில்தான் அவர் மீண்டும் தன்னுடைய கணவருடன் சேர்ந்து வாழ்ந்து வந்தார். சரவணகுமாருடனான தொடர்பை துண்டிக்கும் வகையில் தென்னரசு ஜெய்ஹிந்த்புரத்திலேயே வேறு ஒரு பகுதிக்கு சென்று தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வசித்துள்ளார். இருந்தாலும் அவருக்கும் டிரைவர் சரவணகுமாருக்கும் இடையிலான பழக்கம் தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. இந்த சமயத்தில்தான் இவர்களுடைய காதலுக்கு தென்னரசு இடையூறாக இருப்பதாக கருதி அவரை கொலை செய்துவிடலாம் என்று திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். அதன்படி சம்பவத்தன்று இரவு தென்னரசுவை அளவுக்கு அதிகமாக மது குடிக்க வைத்திருக்கிறார் அவருடைய மனைவி. இதனால் அவர் மயக்க நிலைக்கு சென்று விட்டார். பின்னர் அவருடைய கழுத்தை இறுக்கி இரண்டு பேரும் சேர்ந்து கொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் மறுநாள் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டு இருந்ததாகவும் நோய் முற்றியதால் தான் தென்னரசு இறந்துவிட்டதாகவும் கூறி விஜயலட்சுமி உறவினர்களிடம் நாடகமாடியிருக்கிறார். தீவிர விசாரணைக்கு பிறகு விஜயலட்சுமியையும் அவருடைய கள்ளக்காதலன் சரவணகுமாரையும் கைது செய்திருக்கக்கூடிய ஜெய்ஹிந்தபுரம் போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மதுரை மத்திய சிறையிலும் அடைத்தனர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.